உங்கள் வயிற்றில் அதிகமாக தேவையில்லாத கொழுப்பு வந்து தேங்குறதுக்கு முக்கியமான ஒரு முக்கியமான ரீசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த காரணம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப் ஒன்ல இருக்கிற காரணம் உங்களுக்கு தொப்பை போடுறதுக்கு. உங்கள் வயிற்றில் அதிகப்படியான கொழுப்பு வந்து படிகிறதுக்கான காரணம் பார்த்தோன்னா, உணவு மற்றும் உடற்பயிற்சி மூலம் எரிப்பதை விட, அதாவது பேர்ன் பண்ணுறதை விட அதிக கலோரி வந்து நீங்கள் உட்கொள்கிறது, இன்டேக் பண்ணுறதுனால மட்டும்தான் உங்களுக்கு உடலில் வந்து அதிகமாக கொழுப்பு வந்து தேங்குது. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா, சர்க்கரை அதிகமாக உள்ள உணவுகள்லாம் எடுக்கிறீங்க, மோசமான உணவுகள், முக்கியமாக பார்த்தோன்னா வந்து அதிகமாக ஜங்க் ஃபுட்ஸ், ஆயில் ஃபுட்ஸ்லாம் வந்து எடுக்கிறீங்க. எந்த ஒர்க் அவுட்டுமே பண்ணாமல் அதிகமாக சோம்பேறி ஆகி நீங்கள் பார்த்தோன்னா ஒரே இடத்துல உட்காந்துட்டு ஸோ டிவி, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் பார்த்துட்டு உங்கள் பாடிக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்காம இருக்கிறது தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு முக்கியமான ரீசன் உங்கள் பாடி உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் உங்களுக்கு தொப்பை போட்டிருக்கிறதுக்கும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியமான ரீசன் உங்கள் உடலில் அதிகமாக கொழுப்பு வந்து தேங்குறதுக்கு. அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ரிப்ளை பண்ணாமலாம் யாருக்குமே இருக்க மாட்டேன், எல்லாருக்குமே மேக்ஸிமம் வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். அதனால் டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது உடல் எடை குறைக்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் ப்ரோ, உடற்பயிற்சி வேணும் ப்ரோ அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. அதாவது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். எங்கே கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் வந்து ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா யோகி மெம்பர்ஷிப்புன்னு இருக்கும், அது கிடையாது. அதுக்கும் கீழே my WhatsApp group link அப்படின்னு லிங்க் இருக்கும். மறக்காமல் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஸோ அந்த அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணலாம், டெக்ஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்படி டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நானே உங்களுக்கு வந்து டயட் சேட் வந்து கொடுப்பேன். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஸோ எல்லாருக்குமே என்னால் ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் வந்து அந்த ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி வந்து நம்ம மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ண சொல்கிறேன். அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து மெசேஜ் வந்து எனக்கு ரிசீவ் ஆகும். அதனால் மறக்காமல் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா என்னோடய நம்பர், என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணி உங்களை வந்து கைட் பண்ணுவேன். அதனால் மறக்காமல் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வெயிட் லாஸ்க்காக வந்து வீடியோஸ் வந்து கேட்டிருந்தீங்க. என்ன ப்ரோ எனக்கு தொப்பை வந்து வந்துக்கிட்டே இருக்குது ப்ரோ, அதுக்கு ஏதாவது காரணம் வந்து சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்ட்டு. அதனால தான் உங்களுக்கு வந்து டாப் ஒன் ரீசனாக வந்து இந்த ஒரு முக்கியமான காரணத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களையும் சீக்கிரமாக அவங்களோட வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ண வைங்க. Bye guys.